உள்ளடக்கிய உள்ளதை சொல்வோம் நல்லதை செய்வோம் பொன்னி மருத்துவமனை பல்லடம் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பேருந்து நிலையம் அருகே உள்ள கூட்டுறவு வங்கி வளாகத்தில் உள்ள அரசமரம் ஒன்று நேற்று பெய்த கனமழை மற்றும் சூறாவளி காற்றிற்கு வேருடன் விழுந்தது இதனை தொடர்ந்து ஊழியர்கள் அதனை அப்புறப்படுத்தி வருகின்றனர் இம்மரம் முறிந்து விழுந்ததில் சுற்று சுவர் மற்றும் அருகே ரோட்டோரம் இருந்த தள்ளுவண்டி கடைகள் என சேதாரம் ஏற்பட்டுள்ளது இதனால் தள்ளுவண்டிகளை சாலையோரத்தில் நிறுத்திவிட்டு வீட்டிற்கு சென்று வந்த தள்ளுவண்டி வியாபாரிகள் அதிர்ச்சி அடைந்து வேதனை தெரிவித்து வருகின்றனர்

பொங்கு பாரம்பரிய நாட்டுக்கோழி வருவல் கோவை திருப்பூர் இரு மாவட்டத்தை உள்ளடக்கிய காரணம்பேட்டை அருகே கோடாங்கி வளையம் பிரிவு பகுதியில் அமைந்துள்ளது நம்ம ஓஎப்சி கார்டன் அண்ட் ரெஸ்டாரண்ட் இங்க என்ன ஸ்பெஷல் அப்படின்னா எத்தனை கடையில சாப்பிடுறோம் நெஞ்சரித்தல் வைத்தியத்தில் எத்தனை தொந்தரவு வருது அதனால நம்ம ரெஸ்டாரன்ட்ல சாப்பிடறவங்களுக்கு ஆயில ஆரோக்கியமா இருக்கிறதுக்காக கல்லெண்ணெய் நல்லெண்ணெய் தேங்காய் எண்ணெய் அதுவும் சுத்தமான செக்கெண்ணெயில சமைக்கிறாங்க பணமாங்க முக்கியம் நலன்தாங்க முக்கியம் தமிழ்நாட்டு பாரம்பரியம் முதல் சைனீஸ் வரை அனைத்து வித சைவம் அசைவம் என பழைய கால உணவு முறை முதல் இன்றைய உலக உணவுகள் சாப்பிட இங்கே வாங்க இவ்வளவு ஆரோக்கியமாக சமைத்தாலும் பிற கடைகளை ஒப்பிடும்போது மிக குறைந்த விலையே இங்கு பெறப்படுகிறது ஓஎஃப்சி கார்டன் அண்ட் ரெஸ்டாரண்ட் மேலும் ஆர்டர் செய்ய நைன் சிக்ஸ் ட்ரிபிள் செவன் சிக்ஸ் ஒன் நைன் சிக்ஸ் ஒன் நைன் ஃபைவ் ஒன் ஃபோர் ஃபோர் டூ ஃபோர் ஃபைவ் ஃபோர் ஃபைவ்